ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே கோயம்பேடு காய்கறி பணி செய்கிறாங்க இல்லைங்களா சக்தியிலே, நம்ம தொண்டர்கள்லாம் அங்கே சேர்ந்துங்க ஒரு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு கஞ்சி கலையம் எடுத்தாங்க. நம்ம மருதுபாண்டியுமே அதில் கலந்துக்கிட்டு கஞ்சி கலையம் எடுத்தார். கஞ்சி கலையம் எடுத்து முடித்த பின்னால் தான் அவனுடைய மகிமை அவருக்கு தெரிகிறது. எப்படிங்க, இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த கோயம்பேடு பகுதியோடு தொடர்புடையவர்களாக இருக்கின்றார்கள். அது ஆரம்ப காலத்தில் புண்ணிய பூமியாக இருந்திருக்கலாமா, பின்னர் பல யுத்தங்கள் நடந்து அது பாவ பூமியாக மாறிப்போச்சு. அதை மறுபடியும் புண்ணிய பூமியை மாற்றுவதற்காகத்தான் அம்மா இங்கே அந்த மாதிரி காய்கறி தொண்டு செய்ய வச்சிருக்கிறாங்க. வார வாரம் வியாழக்கிழமை அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் போய் மஞ்சள் குங்குமம் லட்டு பிரசாதம் எல்லாம் அங்குள்ள காய்கறி கடைக்காரங்களுக்கு கொடுத்து அவங்க கொடுக்குற காய்கறிகளை இங்கே அன்னதானத்தை கொண்டு வந்து சேர்த்துறாங்க சக்தியில். இந்த மாதிரி மிகச்சிறந்த பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்துல கஞ்சி கலையம் எடுத்து இவர் கலந்துக்கிட்ட காரணத்தினால இவருடைய முன்னோர்கள்லாம் இறந்து போன அனைத்து முன்னோர்களும் இவருக்கு வந்து நன்றி சொன்னாங்களா, நன்றி சொல்லி வணங்கினார்களாம். முன்னால் நாங்கள்லாம் நல்ல நற்கதி அடைந்தோம், கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி சொன்னாங்களா. இவருடைய சத்த சம்மந்தப்பட்டவங்க மட்டும் இல்லாமல் இங்கே பங்கும் பங்காளிங்க மாமச்சன் எத்தனை பேர் இருப்பாங்களோ முன்னோர்கள் அத்தனை பேருக்கும் அது விடுதலை கிடைச்சலாம் சக்தியிலே. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தொண்டுங்க அந்த காய்கறி தொண்டு, கோயம்பேடு காய்கறி தொண்டு. ஓம் சக்தி.